என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கோயவை மையமா கொண்டு my v3 ads பார்த்து நல்ல ஒரு நிலைமைக்கு இருந்த மக்களுடைய வாழ்க்கையில வந்து விடிவெள்ளி இறங்காம அமாவாசையா இறங்கிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, கிட்டத்தட்ட 12,90,000 கரண்ட் உறுப்பினர்களே, டோட்டல் ஃபேமிலி 69 லட்சம் மெம்பருக்காகவும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதுல வந்து முக்கியமா EOW அதிகாரிகள் வந்து எப்படி பொதுமக்களுக்கு வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க, நீங்க வந்து கம்ப்ளைண்ட் வந்து எங்கள்கிட்ட பண்ணுங்க, my V3 எம்டிக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அப்ப நான் உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கிறோம், எவ்வளவு நாள்ல முடிச்சு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் வந்து இந்த ஒரு மாசமா நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோல நான் என்ன சொல்ல போறேன்னு சொல்லிங்கன்னா, 60 லட்சம் 69 லட்சம் உறுப்பினர்களுடைய வேண்டுகோள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நான் பதிவு பண்ண போறேன். அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசுக்கும் கோரிக்கை அவங்க வச்சிருக்காங்க. சில பேர் ஆன்டியா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, எவ்வளவு பேர் கம்ப்ளைண்ட் கொடுக்காம நம்பிக்கையோட இருக்கிறாங்க இந்த கம்பெனி திறக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரை மையமா வச்சு தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட 160 ஸ்டோர், அதாவது ஹெர்பல் ப்ராடக்ட் கடைகளை வச்சு அந்த கடைகள் மூலமா ஏஜென்சிகள் உற்பத்தி பண்ணி டைரக்டர்ஸ், கோ டைரக்டர்ஸ் எல்லாத்தையும் மிகப்பெரிய லெவலுக்கு கொண்டுட்டு வந்த டைரக்டர் சக்தி ஆனந்தனே சாரும் அப்படின்னு தான் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். ஏற்கனவே விஜயராகவனை பத்தியே நான் சொல்லியிருக்கேன். இந்த மைவித்திரியோட ஃபவுண்டேஷனே வந்து விஜயராகவன் தான். அவர் ஆரம்பிச்ச ஹெர்பல் ப்ராடக்ட் அதை விற்கிறதுக்காக புரோக்கரேஜ் பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா my v3 ads ஆப்பை ஒன்று ஓப்பன் பண்ணி இதுல வந்து முதலீடு பண்ண சொல்லி முதலீடு பண்ணவங்களுக்கு ஒரு கிட்ட கொடுத்து அதை வித்து லாபம் பார்க்க சொன்னாங்க. விளம்பரம் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து இன்சென்டிவ் கொடுத்தாங்க, ஊக்கத்தொகை கொடுத்தாங்க. ஸோ விளம்பரம் பார்த்தது மட்டும் இல்லாமல் புதிய மெம்பர்ஸ் நீங்க சேர்க்கும் போது உங்களுக்கான லாயல்ட்டி வந்து அதிகமாக ஆகிக்கிட்டே போனாங்க. ஸோ இப்போ EOW அதிகாரிகள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு நிறைய வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க, நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. இவர் வந்து ஜெயிலில் இருந்துட்டா பிரச்சனை இல்லை, ஜெயில விட்டு வெளியில வந்துட்டாரு, தலைமறைவும் ஆக மாட்டேங்கிறாரு, கம்பெனி நடத்தி தீர்வோம் அப்படின்னு ஒரு பிடிவாதமா இருக்கிறாரு. இதுக்கு என்ன செய்யலாம் மக்களே, நீங்க வந்து எங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க, திரும்பவும் உள்ள வச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு EOW அதிகாரிகள் வந்து ஒரு முடிவோடு தான் இருக்கிறாங்க. ஸோ அவர் மேல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஆனா என்ன பிரச்சனைன்னு பார்த்தோம்னாக்கா, அரசு விதிமுறைகளுக்கு மீறி அந்த பணம் வாங்க பொதுமக்கள்கிட்ட இருந்து வந்து 2500 கோடி ரூபாய் பணம் வாங்கினது அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஒரு விஷயத்தை தெரியுமா, 3 கோடி ரூபாய்க்கு கீழே இருந்துச்சுன்னு சொன்னா கீழே நீதிமன்றமே விசாரிச்சுட்டு போயிடலாம். EOW அதிகாரிகள்ட்ட அந்த கம்ப்ளைண்ட் போகாது. 3 கோடிக்கு மேல போனாக்கா அவங்க வந்து EO, அதாவது குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார் அப்படின்னு சொல்றாங்க, அந்த போலீசார்கிட்ட நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணலாம். SP ஆபீஸ்க்கு வேற எங்கேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியாது. ஸோ குற்றப்பிரிவு தடுப்பு போலீசார் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க. எல்லாரும் வந்து அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தடுப்பு போலீசார்ட்ட கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல அறிவிப்பு கொடுத்த உடனே ஒரு சிலர் தான் வந்து கொடுத்தாங்க. ஒரு 10 பேர், ஒரு 15 பேர், ஒரு மாவட்டத்துக்கு 2 பேர் அப்படி தான் கொடுத்துருக்காங்க. டோட்டல் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 150 அதுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. my v3 எம்டிக்கு 12,90,000 பேர் வந்து கிட்டத்தட்ட சப்போர்ட்டிவா தான் இருக்கும். கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்னாக்கா கம்பெனி கண்டிப்பா எம்டியை வந்து நெருக்கிடுவாங்க. பணம் திரும்ப ரெக்கவரி பண்ண முடியாது. எம்டிக்கு வந்து வாய் திறந்து பேச முடியாது. ஸோ நம்ம பணம்லாம் போட்ட பணம் கிட்டத்தட்ட ஒரு வருஷமும் ஆகலாம், 2 வருஷமும் ஆகலாம், 5 வருஷமும் ஆகலாம், 10 வருஷமும் ஆகலாம், 20 வருஷமும் ஆகலாம். கேஸ் முடிஞ்சு நமக்கு பணம் கொடுங்க. அப்ப நம்ம இருக்க மாட்டோம், நம்மளுடைய வாரிசுதாரர் தான் வாங்க முடியும். ஸோ அந்த கம்பெனி இழுத்து மூடுற மாதிரி ஆயிடும். ஆப்பு முடிஞ்சு போச்சு, இனி எதிர்காலம் என்ன கேள்விக்குறி அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்லல, தமிழ்நாடு மக்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒனிவே EOW அதிகாரிகள் கொடுத்த கோரிக்கையும் நியாயமானதான், மக்கள் நினைச்சிட்டு இருக்கிறதும் நியாயமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய எண்ணங்களை என்னுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. ஸோ my V3 MD Sakthi Anandan மனம் திறந்து பேச சொல்லி நிறைய பேர் வந்து என்னுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிக்கிறீங்க. கண்டிப்பா வந்து மனம் திறந்து அவரால் பேச முடியாது. எனக்கே வந்து மனம் திறந்து பேசுறதுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா நீதியரசர் சொன்னது போல, தமிழ்நாடு கவர்மெண்ட் சொன்னது போல, EOW அதிகாரிகள் சொன்னது போல நம்ம அமைதியாக தான் இருக்கணும். ஸோ இருந்தாலும் தமிழ்நாடு மக்கள் நம்பிக்கை வச்சிருக்கிற நமக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று பேசி அவங்க கூட ஒரு உறவோட இருப்போம். அவங்க கொண்ட கலக்கத்தை கொண்ட மயக்கத்தை கொண்ட ஒரு டென்ஷனை கொஞ்சம் குறைக்கலாம் அப்படிங்கக்கூடிய அடைப்படியில தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து தொடர்ந்து நான் வந்து பேசிக்கிட்டே இருக்கிற நண்பர்களே. EOW அதிகாரிகளோட முக்கிய வேண்டுகோள் என்னன்னா, நண்பர்களுக்கு, அதாவது ஏமாந்து போன மக்களுக்கு உடனடியாக கோரிக்கை கொடுத்துருக்காங்க, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஆனா நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டோம், my V3 திரும்பவும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில கிட்டத்தட்ட 12,90,000 பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எது நடக்கும், நெகட்டிவா பாசிட்டிவா, பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்னு சொன்னா நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். உங்களுடைய எனர்ஜியை வந்து உங்களுடைய மனசுல இருக்கிறத என்னுடைய கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. இந்த வீடியோ இது வரைக்கும் போதும். கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோல புதிய புதிய செய்திகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். கண்டிப்பா என்ன ஏசணுமோ ஏசிவிடுங்க. நல்லது நினைச்சீங்கன்னா என்னுடைய செலிப்ரேட்காக லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க கமாண்டை, பாசிட்டிவான கமாண்டை கண்டிப்பா தெரிவிங்க, நெகட்டிவான கமாண்டையும் தெரிவிங்க. நெகட்டிவா கமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா இப்போ தெரிவிங்க, கண்டிப்பா தெரிவிங்க. அப்பதான் நான் என்ன வந்து சரி பண்ணிக்க முடியும். ஓகேவா? புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. நெகட்டிவா தெரிஞ்சாலும் சரி, பாசிட்டிவா அப்படின்னாலும் சரி, உங்களுக்காக என்றென்றும் ட்விட்டர் சேனல். நன்றி.